கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க.
அது மாதிரி சொன்னார் சார். என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Magaram Rasi Palan மார்ச் 8, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிறப்பாக முன்னேறும் ஒரு நாளாக அமையும். சுபகாரியங்களுக்காக சில செலவுகள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய மாற்றங்கள் கொண்டு லாபத்தை மேம்படுத்த முடியும். உடன் இருப்பவர்களால் புதுவித அனுபவங்கள் கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் இது ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். 1. சுபகாரியங்கள் காரணமாக செலவுகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த சுப நிகழ்வுகள் விரைவில் நடைபெறும். அதற்காக சில முக்கிய செலவுகள் செய்ய நேரிடும். விதவிதமான பொருட்களை வாங்குவதற்கான யோசனை இருக்கும். செலவுகளை சரியாக திட்டமிட்டு பின்பற்றவும். 2. குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இடையே நல்ல தொடர்பு உருவாகும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்புகள் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம். 3. வியாபாரத்தில் சிறிய மாற்றங்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். தெளிவான திட்டங்களை அமைத்தால் லாபம் பெருகும். புதிய முறைகளை செயல்படுத்துவது நல்லது. கூட்டாளிகளுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் அளிக்கும். 4. உடன் இருப்பவர்கள் மூலம் புதுவித அனுபவங்கள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். புதிய யோசனைகள் தோன்றும். கல்வி மற்றும் தொழில் சார்ந்த புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். 5. வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் தீரும். சட்டரீதியாக தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சாதகமான முடிவுகள் உண்டாகலாம். தொடர்ந்து முன்னேறுவது நலம். 6. நெருக்கமானவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பிரச்சனைகளில் நெருக்கமானவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நம்பகமான நண்பர்கள், குடும்பத்தினர் உதவுவதால் மனநிறைவு அதிகரிக்கும். உறவுகளில் நல்ல உற்சாகம் காணப்படும். புதிய உறவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை கவனமாக சமாளிக்க வேண்டும்.
7. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனைகள் குறையும். பணம் வரவுக்கு வழிகள் கிடைக்கும். நல்ல திட்டமிடலுடன் செயல்பட்டால் நிதி நிலைமை சீராகும். பணத்தை வீணாக செலவழிக்காமல் இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், விரயங்கள் ஏற்படும், செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. திருவோணம், அனுபவங்கள் ஏற்படும், புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். அவிட்டம், பிரச்சனைகள் குறையும், மனநிலை சிறப்பாக இருக்கும். இன்று செய்ய வேண்டியவை. செலவுகளை திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். குடும்ப உறவுகளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் புதிய யோசனைகளை செயல்படுத்த வேண்டும். இன்று தவிர்க்க வேண்டியவை. திடீர் செலவுகளை அதிகப்படுத்த வேண்டாம். குடும்ப விவகாரங்களில் கோபமாக பேச வேண்டாம்.